यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஞான சஞ்சீவினியான Shrimad Bhagavad Gita யின் இரண்டாவது அத்தியாயத்தை நோக்கி நாம் இப்பொழுது அடியெடுத்து வைக்கிறோம். முதல் அத்தியாயம் முழுவதுமே அர்ஜுனனின் விஷாத யோகம், அதாவது அவன் துக்கத்திலிருந்து தன்னை எப்படி வெளியிலே கொண்டு வர முயற்சி செய்கிறான், இதை பற்றி நாம் நிறைய கேட்டோம். இரண்டாவது அத்தியாயம், அதாவது இந்த சாங்கிய யோகம், இது மிக மிக முக்கியமான இரண்டாவது அத்தியாயம் மிக மிக முக்கியமானது. இதில் அர்ஜுனனுக்கு இறைவன் ஆன்ம ஞானத்தை புரிய வைத்து செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது சுயத்தை உணர்தல், இதை பற்றிய முழுமையான ஞானத்தை கொடுக்கிறார். நாம் அனைவருமே துக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு ஆன்ம ஞானம்தான் வேண்டும். விவேகம் தட்டி எழுப்பப்படும். அதுதான் ஒரே வழி இன்று மனித ஆத்மாக்கள் துக்கத்திலிருந்து வெளியே வர. இதில் அர்ஜுனன் எப்பொழுது தன்னுடைய மோகவசப்பட்டு மதிகெட்டு போய் துயரத்தில் முழுகி போய் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை உணராமல் யுத்தம் செய்ய மாட்டேன், நான் இப்பொழுது போர் புரிய மாட்டேன், இவர்கள் என்னை என்னுடைய உயர்ந்தவர்கள், இவரை நான் எப்படி கொல்வது என்று அமர்ந்து விட்டான். அப்படிப்பட்ட நிலையில் அர்ஜுனனை திரும்பவும் எப்படி இறைவன் எழுப்புகிறார்? இப்போ நம்ம என்ன சொல்றோம், அங்க என்ன நடந்தது அப்படின்னு சஞ்சயன் வர்ணிக்கிறாரு. தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. அர்ஜுனன் இப்படி துயரத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இறைவன் என்ன செய்தார் அப்படின்னா, கிருபையா, அதாவது கருணை மிகுந்து பரிதாபம் இந்த ஒரு உணர்வில் வந்து அஸ்ருபூர்ணா குலேக்ஷணம், கண்களில் கண்ணீர் நிரம்பி அமர்ந்திருக்கும் அர்ஜுனன், விஷீதந்தம் துயரத்தில் மூழ்கியிருக்கும் அர்ஜுனனை பார்த்து உவாச்ச மதுசூதனஹா, இறைவன் பேசத் தொடங்குகிறார். இதுதான் Gita யில் இறைவனுடைய உபதேசம், ஞான உபதேசத்தின் தொடக்கம் என்று கூட கூறலாம். இப்போ இப்படிப்பட்ட அர்ஜுனனை பார்த்து இறைவன் பேசத் தொடங்குகிறார். இதில் அர்ஜுனனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு என்ன ஒரு வார்த்தை உபயோகப்பட்டிருக்கு அப்படின்னாக்க கிருப்பையா. கிருப்பையா அப்படின்னாக்க ஒரு அனுதாபம், கருணை, அதி காருண்யம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கருணையோடைய எக்ஸ்ட்ரீம்ல வந்து அர்ஜுனன் கண்களில் கண்ணீர் நிரம்பி இப்படி உக்காந்துட்டான். அவனை பார்த்து இறைவன் பேசத் தொடங்குகிறார். அப்போ கிருப்பையா அப்படின்னா அந்த ஒரு கம்பேஷன்னா ரெண்டு விதமாக சொல்லலாம். இப்போ ஒருவருக்கு இறைவனோட ஞானம் கிடைக்கலையே, அவங்களும் இறைவன்கிட்டிருந்து விலகி இருக்காங்களே, இவர்களுக்கும் ஞானம் கிடைத்தா எவ்வளோ நல்லா இருக்கும், இது ஒரு கம்பேஷன், கருணைன்னு சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னாக்க, இந்த உலகாயத ரீதியாக பௌதீகமாக ஒரு அந்த சஃபரிங் இருக்கு இல்லையா, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப நோயால் வருந்துறாங்க, பண கஷ்டம் இருக்குது, பல்வேறு கஷ்டங்களை பார்த்து கருணையோடு இவங்க அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறான். அப்போ இந்த ரெண்டு விதமான கருணையில் அர்ஜுனனோட கருணை என்ன அப்படின்னாக்க ரெண்டாவது விதம்தான். அவன் வந்து எதிரில் இருக்கிறவங்க இறந்து போயிடுவாங்களே, அதனால பல கஷ்டம் வருமே அப்படின்னு தான் நினைக்கிறான். ஆனால் இங்கே அர்ஜுனனோட நிலைமையே எப்படி இருக்குன்னா அவனுக்கே அந்த கம்பேஷன் தேவைப்படுது. அப்போ அர்ஜுனன் மற்றவர்களை பார்த்து இப்படி ஒரு கருணைப்பட்டான் அப்படின்னு சொல்றதுல ஒரு அர்த்தமே இருக்கிறதா தெரியல. அப்போ இப்படிப்பட்ட கருணை நிறைந்து அவன் பேச தொடங்கும் பொழுது அது எதை காட்டுறது அப்படின்னா மனப்பக்குவம் இல்லை அப்படிங்கிறத காட்டுறது. இப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணத்திற்கு நம்ம சின்ன வயசுல நிறையா நம்ம எல்லாருமே ஒரு கோலி விளையாடிருப்போம்.
அந்த கோலி விளையாடும் பொழுது நம்ம அடிக்கடி எடுத்து எடுத்து எண்ணி எண்ணி வைப்போம். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுப்போம். காலையில் எழுந்து திருப்பியும் அதை எடுத்து எண்ணி பார்ப்பாங்க. யாரும் அதை எடுக்கலையோனோ அப்படின்னு நமக்கு அடிக்கடி எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வயதாயிடுத்து, சில பேர் தாத்தா பாட்டியாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். இப்பையும் குழந்தைகளோடு உட்கார்ந்து அவங்க அதே கோலி விளையாட்டை விளையாடுறாங்க. ஆனால் இப்போ என்ன இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ அவங்களுக்கு அந்த கோலியை எண்ணி வைக்கணும், எடுத்து பத்திரப்படுத்தணும், யாரும் எடுத்துடக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு ஃபீலிங் இல்லை. இதையும் ஒரு வயதுக்கு தகுந்த ஒரு அனுபவம் அடைந்த மனப்பக்குவம்னு சொல்லலாம். இப்போ திரும்பி அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வரதில்லை. ஆனால் இப்போ நீங்கள் அவங்க வேறு ஏதோ ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அங்கே வந்து எல்லாரும் உட்காந்து தங்க கோலி விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்தவுடன் அவங்க ஒரு அதிர்ச்சியில் வந்துடுறாங்க, தங்க கோலி விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லி. கோலி தங்கமாக இருந்தாலும் சாதாரண கண்ணாடியாக இருந்தாலும் யாருமே எல்லாமே அழியக்கூடியது தான். ஆனால் அப்போ வந்து அவங்க மனசில் என்ன வருதுன்னா, இவங்க தங்க கோலியாட விளையாட விளையாட முடியுதே அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தங்கத்தினால் ஆயிருந்தாலும் சாதாரணமாக இருந்தாலும் அது எதையும் யாரும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, எல்லாமே அழியக்கூடியது தான். ஆனால் இந்த மனப்பக்குவம் ஒரு முதிர்ச்சியில் வரல, பர்ஃபெக்ஷனை நோக்கி வரல அப்படிங்கிறது எப்போ புரியுது அப்படின்னா, சாதாரண விஷயங்களை அவங்க அந்த தங்கத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு மனசில் ஒரு நெருடல் வருது. அப்போ என்ன அப்படின்னாக்க, இந்த மன முதிர்ச்சி இன்னும் வரல. எப்படி வரும் அந்த மன முதிர்ச்சி? அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு பார்த்தா, நாம் தான் நாம் அந்த மனப்பக்குவத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கணும். யாருமே அதை செய்ய முடியாது. இப்போது ஒரு உதாரணத்திற்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய ஒரு பொம்மை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய பொம்மை கொட்டி கொட்டி கிடக்குங்க. அந்த குழந்தை ஒன்றுன்னா இது வேணும் அது வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. எல்லா பொம்மையும் வாங்கி கொடுக்க முடியுமா என்ன? ஆனால் என்ன ஆகுது, அவங்க கேட்க ஓரளவு வாங்கி தராங்க, அதுக்கு மேலே அவங்க வாங்கி தர முடியல. அப்போது இத்தனை பொம்மை கிடைத்த பிறகும் அந்த குழந்தைக்கு மனசில் ஒரு திருப்தி இல்லை. அப்போது போதும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஸ்டாப் நாம் தானே வைக்கணும், இதுக்கு வேற யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இறைவன் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தராரு. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு விளையாட்டு. இதில் நாம் இந்த விளையாட்டை வாழ்க்கையை விளையாட்டாக பார்க்கறதுக்கு நம்ம பழகிக்கல அப்படின்னாக்க நாமளும் இந்த மனப்பக்குவ நிலையை அடையிறது நமக்கு ரொம்ப கடினமாக ஆயிடும். அப்போ இந்த வேணும் வேணும் அப்படிங்கிற இருக்கிறதுக்கு நாம் தான் இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க வைக்கணும். அப்போ இந்த பர்ஃபெக்ஷனை நோக்கி போக முடியும். அப்போது அர்ஜுனனை இறைவன் எப்படி இந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து இன்னும் வெளியில் கொண்டு வர்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கீதையோடைய முதல் பகவானுவாச்ச இதுதான். என்ன சொல்றாருன்னு நம்ம பார்ப்போம். பகவானுவாச்ச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம், குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரமர்ஜுன, அனார்யஜுஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரமர்ஜுன. இறைவன் கேட்குறாரு அர்ஜுனனை பார்த்து, விஷமே சமுபஸ்திதம், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில குதஸ்துவா கஷ்மலம், கஷ்மலம்னா அழுக்கு, இந்த அழுக்காறு உன் மனதுல கஷ்மலம் குதஸ்துவா எங்கிருந்து வந்தது? இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இப்படிப்பட்ட அழுக்கு திடீர்னு எங்கிருந்து வந்தது உனக்கு? அனாரியம், இது வந்து உனக்கு உகந்ததே இல்லை. அனாரியம் அஜுஷ்டம், இது வந்து உயர்ந்த பெரியோர்களுக்கு தகுதி இல்லாம இல்லாதது, இது உன்னை போன்றவர்களுக்கு இது உகந்தது இல்லை. அஸ்வர்கியம், இது உனக்கு ஸ்வர்க்கத்திற்கு அழைத்து செல்லாது, உன்னை ஸ்வர்க்கத்திற்கு உகந்ததும் இல்லை இது. அகீர்த்தி, இது உனக்கு உன்னுடைய புகழை கீழே குறைக்கக்கூடியது. அப்படி ப அர்ஜுன அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்றார். அதாவது இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழல், யுத்தம் தொடங்கக்கூடிய நேரம், இவன் இவனுடைய கடமையை செய்ய வேண்டிய நேரம், சுய தர்மத்துல நிலைத்திருக்க வேண்டிய நேரத்துல திடீர்னு உள்ளிருந்து இந்த ஒரு அழுக்காறு அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறாரு. நீ செய்யறது தப்பு, அது எப்படி நீ இப்படி சொல்லலாம், இது நல்லா இல்லை, இந்த மாதிரியான வார்த்தைகளை இறைவன் யூஸ் பண்ணவே இல்லை. அப்போ அர்ஜுனனுக்கு எப்படி புரிய வைக்கப்படுறது இந்த விஷயம் அப்படின்னா, இதை நாமும் கடைபிடிக்கணும். ஒருவர் தவறு செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்செடுத்துனா அவங்கள திட்டுறது அல்லது கீழே விழுந்தவர்களை இன்னும் கீழே தள்ளுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்கள முதல்ல தூக்கி விட்டுட்டு அப்புறமா அவங்களுக்கு நம்ம நல்ல விஷயங்களை அல்லது உபதேசம் கொடுக்கறதுங்கிறது ஈஸியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ அர்ஜுனனும் இறைவனும் அர்ஜுனனை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது உனக்கு உகந்ததில்லை, நீ எப்பேற்பட்ட போர் வீரன், நீ எப்பேற்பட்ட வில்லாளி, உனக்கு வந்து இந்த சிவ தனுச நீ அடைஞ்சவன், நீ வந்து இந்த முழு உன் குல குலத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடியவன். அப்போ இந்த மாதிரி சொல்லி இது உனக்கு உகந்தது இல்லை, உனக்கு இது கீர்த்தியே கொடுக்காது, சொர்க்கத்துல உனக்கு இடம் கிடைக்காது, இதனால இது உனக்கு பெரியவர்களான பெரியவர்களுக்கு இது உகந்தது இல்லை. அப்போ நாம் என்ன பண்றோம், சில சமயத்துல வீட்டிலேயே குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள செய்யற தவறு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தவறை நம்ம எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நாலு பேர் எதிர்க்க குழந்தைகளை திட்டிடுவாங்க, இல்லை அவங்க நாலு பேர் எதிர்க்க குழந்தைகளை புகழறது, தனியாக அவங்கள திட்டுறது, இப்படின்னு செய்யறது கூடாது, இப்படி கூடாது, இது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த மாதிரியாக நம்ம செய்யாமல் முகமூடி நம்ம ஒருபோதும் அணியவே கூடாது. இது எப்படி நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறத இறைவனிடமிருந்து நாம் கற்றுக்கலாம். அப்போ குழந்தைகள் செய்யறது தவறு அப்படின்னு சொன்னால் முதல்ல அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விசேஷத்தன்மையை எடுத்து நாம் கூறணும். அதை அவங்க ஏற்றுப்பாங்க. பிறகு நாம் என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க, இதை நீ இப்படி செய்யாமல் இப்படி செஞ்சிருக்கலாமே, இதுதான் உனக்கு உகந்தது, இதை நீ செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு நம்ம சொல்லும் பொழுது அதை அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அதனால இப்போ நாம் என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, யாரையுமே துச்சமாக பார்க்கக்கூடாது. ரொம்பவும் கீழ்த்தரமாக அவங்க ஆல்ரெடி மனம் உடைந்து கீழே விழுந்திருக்காங்க, அவங்களை நம்ம தூக்கி எழுப்பணுமே தவிர அவங்களை மதிக்காமல் துச்சமாக பார்க்கக்கூடிய பார்வை நிச்சயமாக கூடாது. எப்படி இறைவன் நம்மளை பார்த்தாரோ அதே மாதிரி நாமும் மற்றவர்களை அவர்களுடைய சுயமரியாதையை தட்டி எழுப்பக்கூடிய விதத்துல பார்த்துட்டு பிறகு அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது அவங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓம் சாந்தி.